இது தீபிகா அருணுடன் கதை யோசை எண்ணும் பொழுது ஜெயமோகன் அவர்கள் எழுதிய சிறுகதை தெற்கு திருவேட்டில் கன்னியின் கதை என்று அவன் சொன்னான் அவள் கூந்தலை தூக்கி சுருட்டி முடிந்து கொண்டிருந்தாள் அவன் சொன்னதை அவள் கேட்கவில்லை அவன் அவளுடைய புறங்கழுத்தை கொண்டிருந்தான் அவள் நல்ல வெண்ணிறம் கழுத்து மென்மையான சரும பளபளப்புடன் சுருண்ட பிசிறு மயிர் சுருட்களுடன் இரு சிவந்த மென் வரிகளுடன் தெரிந்தது அவள் கண்ணாடியில் அவனை பார்த்தாள் கண்ணாடியிலேயே உதட்டை சுழித்து என்ன பார்வ என்றாள் சும்மா பார்த்து பார்த்துதான் கிடக்க என்று அவள் உதட்டை சுழித்தாள் பார்க்கறதுல என்ன என்றான் பார்க்கறதுக்காகத்தானே பார்க்கறது மட்டுமா தான் மொதல்ல கண்ணால தான் மனசு மத்ததெல்லாம் வெறும் உடம்பு ஏதாவது கேட்டா உடனே ஏதாவது சம்பந்தம் இல்லாம பேச ஆரம்பிச்சிடுறது அவள் தங்க வளையல்களை கழற்றினாள் அவள் நகைகளை கழற்றும் போதும் மேஜை மேலிருந்த சிறிய பீங்கான் கிண்ணத்தில் போடும்போதும் அவை மெல்லிய உலோக ஓசையிட்டன ஓசையிலிருந்தே எது வளையல் எது மோதிரம் என்று சொல்ல முடிந்தது என்னமோ சொன்னீங்களே என்றாள் என்ன என்றான் என்னமோ கண்ணீன்னு அதுவா அது ஒரு கதை நான் முன்னாடி கேரளத்துல வடகரைங்கிற ஊர்ல வேலை பார்த்தப்ப ஒரு நாள் ஒரு சின்ன கோயிலில் கதை கேட்க போனேன் நம்மூர் வில்லு பாட்டு மாதிரி அங்க ஒருவகை பாட்டு பானை பாட்டுன்னு பேரு பானை வாயில தோல கட்டி அதுல குச்சியால தட்டிட்டே பாடுறது நீட்டி நீட்டி பாடுவாங்க அப்ப எல்லாமே ஆச்சரியமா இருந்த காலகட்டம் அதனால அத ரொம்ப ரசிச்சு கேட்டேன் ஓஹோ என்று அவள் ஆர்வம் இல்லாமல் சொன்னாள் கண்ணாடியில் உடலை திருப்பி தன்னை பார்த்து கொண்டாள் தெற்கு திருவீட்ல கன்னியோட பாட்டுக்கதை அது எதுக்கு இப்ப ஞாபகம் வந்தது சும்மாதான் ஏன் ஞாபகம் வந்தது என்ன சம்பந்தம்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன் எப்ப பாரு யோசனைதான் ஒரு நாள் மண்டையே ஷார்ட் சர்க்கியூட் ஆகி புஷ்ஷுன்னு கருகிற போகுது அவன் புன்னகைத்தான் அவள் இருங்க என்று சொல்லிவிட்டு பாத்ரூமுக்குள் சென்றாள் அவன் தலையணையை எடுத்து மடியில் வைத்துக்கொண்டு காலை நீட்டி ஆட்டியபடி அந்த கண்ணாடியை பார்த்தான் அதில் அவள் இன்னமும் இருப்பது போல கண்ணாடிக்குள் அவள் கழற்றி வைத்த நகைகள் இருந்தன கண்ணாடிக்குள் அவள் ஆழத்தில் தோன்றினாள் நைட்டி அணிந்திருந்தாள் நீரிலிருந்து எழுவது போல கண்ணாடி பரப்பிலிருந்து எழுந்து அணுகி வந்து முகத்தை பார்த்து கொண்டாள் இப்பால் இருப்பது பிம்பம் என எண்ணிக்கொண்டான் அவள் கன்னத்தில் பூனை முடி ஈரத்தில் ஒட்டியிருந்தது நெற்றியிலும் முடி நனைந்திருந்தது முகத்தை கையால் நீவி நீவிவிட்டாள் வெண்துவாலையால் முகத்தையும் கழுத்தையும் அழுத்தி துடைத்தாள் ஏ இங்கேயே ட்ரெஸ் மாத்திக்கடுறது இங்கேயா மொத்தமா கழற்ற அப்புறம் என்ன அதெல்லாம் மாட்டேன் ஏன்னு கேட்டேன் மாட்டேன் அவ்வளவுதான் சரி வா என்ன அவசரம் அவள் தாலியை கழற்றி கண்ணாடி முன் இருந்த கொக்கியில் மாட்டினாள் அத மட்டும் ஏன் மாட்டுற கீழே வச்சா சிக்கிடுது என்றாள் அப்புறம் அதை சிடுக்கெடுக்கிறது பெரிய ரோதனை சிடுக்கு எனது இல்ல ஒன்னும் இல்ல அவள் அருகே வந்தாள் இயல்பாக இரு கைகளையும் தூக்கி தலைமுடியை சீரமைத்தாள் இதை பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை இயல்பாகவே செய்கிறார்கள் அவள் மார்புகள் மெல்லிய வழுவழுப்பான நைட்டிக்குள் ஏறி இறங்கின அவற்றின் உறுதியான வடிவை உணர்த்தியபடி அவற்றின் நுனிகள் இறுகியிருக்கின்றன என்று காட்டியபடி அவள் கட்டில் அருகே வந்து நின்று சரண்யாக்கா நாளைக்கு மலக்கோயில் போலாமான்னு கேட்டாங்க கார் போகுது ஒரு சீட்டு இருக்குன்னு சொன்னாங்க போயேன் என்கிட்ட கேக்கணுமா சொல்லணும்ல இதுவும் ஒரு ஜாலம் உச்சிமுனைக்கு ஒரு கணம் முன் தயங்கி நின்று இயல்பான அன்றாடப் பேச்சை எடுப்பது வேறெங்கோ என நடிப்பது உடலொன்று பேச சொற்கள் பிரிதொன்று பேசும் ஒரு நுண்ணிய நடிப்பு நடிப்பவரே அறியாத நடிப்பு போல அழகுடையதொன்றில்லை அதைப்போல கூர்மையானதும் இல்லை சொல்லிட்டல்ல என்றான் அவள் கையை பிடித்து இயல்பாக அருகே அமரச் செய்தான் நாளைக்கு கேஸுக்கு சொல்லணும் எப்ப வேணுமானாலும் தீந்துடும் என்றாள் ஓஹோ என்றான் அப்புறம் என்ன அப்புறம் மத்தபடி மளிக சமையல் விளையாட்டா டைமுக்கு வந்து உட்காந்துட்டு ஏன் லேட்டுன்னு கேட்கத் தெரியுதுல்ல சரி இனிமே கேட்கல என்றான் அவள் மீண்டும் கைகளை தூக்கி கொண்டையை அவிழ்த்து முடியை கைகளால் விரித்து தோளில் இட்டுக்கொண்டு மெத்தை மேல் காலை தூக்கி வைத்து அமர்ந்தாள் எல்லா தலகாணியையும் எடுத்து வச்சுக்கிடணுமா நீ வேணுமானா எடுத்துக்க எத்தனை சொற்கள் வழியாக அவள் தலையணையை எடுத்து வைத்து அதை கைகளால் அழுத்தி பதமாக்கினாள் தலகாணில சாஞ்சு உட்கார்ந்தா குழி விழுந்துடுது அப்புறம் காலையில எனக்கு கழுத்து வலி நான் தெற்கு திருவீட்டில் கன்னி கதைய பத்தி சொன்னேன்ல ஆமா அது என்ன கதை என்றபடி சாய்ந்து அமர்ந்தாள் தெக்கு திருவீட்ல கன்னி ஒரு பெரிய அழகி பெரிய குடும்பம் தெற்கு திருவீடுன்னா ஒரு குட்டி ராஜாவோட வம்சம் வடக்கே நாடுவாழிகள்னு சொல்லுவாங்க அவளுக்கு பதினெட்டு வயசு இருக்கிறப்ப குளிக்க போறா அப்போ போம்பாளர்னு இன்னொரு நாடுவாழி வாழி அந்த பக்கமா போறாரு அவரோட பல்லக்கு தூக்கிகளோட சத்தம் கேட்டு கன்னி குளப்புறையோட தூணுக்கு பின்னாடி ஒளிஞ்சுகிட்டா ஆனா தண்ணியில அவளோட பிம்பத்தை போம்பாளர் பார்த்துட்டாரு அவ மேல காதலாயிட்டாரு அவள் சிரித்து இது நல்லா இருக்கு என்றாள் நானும் கொஞ்சம் மேலோட்டமான ஆர்வத்தோட தான் கதைய கேட்டேன் ஆனா இந்த இடம் அப்படியே உள்ள இழுத்துட்டுது சாதாரணமா இந்த மாதிரியான பாட்டுகள்ல இப்படி ஒரு சூட்சமமான விஷயம் இருக்கிறது இல்ல அப்புறம் என்றாள் அவர் வந்து பெண்ணு கேக்குறாரு அவரு ஏழு கப்பலுக்கு உரிமையாளர் பெரிய பட வச்சிருந்தவரு அவருக்கு திருவீட்டுக்கண்ணிய கட்டி கொடுக்கறாங்க தண்ணியில பார்த்த பெண்ண அவர் நேர்ல பார்க்கறாரு ஆனா அவள கண்ணாடியில பாத்தாத்தான் அழகுன்னு நினைச்சு ஆரன் சொல்லி ஆளுயர கண்ணாடி செஞ்சு அதுல நிக்க வச்சு பார்க்கறாரு ஓஹோ வித்தியாசமா இருக்கே அவள் புன்னகைத்தாள் அவங்க பதினாறு வருஷம் மனசு ஒப்பி சேர்ந்து வாழறாங்க குழந்தைங்க இல்லையா என்றாள் இல்ல பதினாறு வருஷம் கழிச்சு போம்பாளர் கப்பல்ல வியாபாரத்துக்கு கிளம்புறாரு அஞ்சு வருஷமாகவும் திரும்பி வர்றதுக்கு அதுவரைக்கும் வரைக்கும் பிரிஞ்சிருந்தா ஆம்பள மனசு மாறாதான்னு கன்னி கேட்டா போம்பாளர் கன்னிக்கிட்ட ஒரு மோதிரத்தை கொடுக்கறாரு அது பொன் மோதிரம் ஆனா அது மாய பொன் இந்த பொன் மோதிரம் எப்ப வெள்ளி மோதிரமா மாறுதோ அப்போ நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டதா நினைச்சுக்கோன்னு சொல்றாரு அவள் கையால் தலைமுடியை பிடித்து சுருள்களாக சுழற்றியபடி கேட்டுக்கொண்டிருந்தாள் கண்கள் மாறிவிட்டிருந்தன அவர் கிளம்பறப்ப அவ ஒரு முல்லக்கொடியை அவருக்கு கொடுக்கறா இந்த முல்லக்கொடிக்கு நாளும் தண்ணி விடணும் எப்போ இது வாடுதோ அப்போ நான் துரோகம் பண்ணினதா நினைச்சுக்கிடுங்கன்னு சொல்றா அவர் கிளம்பி போய்டார் அவன் அவளுடைய உளம் கூர்ந்த முகத்தை பார்த்தான் என்ன நினைக்கிறாள் கதையை புரிந்து கொள்கிறாளா இல்லை ஏதாவது யோசிக்கிறாளா அப்புறம் என்று அவள் கேட்டாள் கப்பல் பல மாத காலம் கடல்ல போச்சு பொருள் கொள்முதல் பண்ணிட்டு திரும்பி வர்றப்ப புயல் வந்துட்டது கப்பல் தச மாறி ஓட ஆரம்பிச்சிட்டுது கப்பல் உடஞ்சு போம்பாளர் கடல்ல விழுந்தாரு ஆயிரம் அல சேர்ந்து அடிச்சுது பத்தாயிரம் அல சேர்ந்து அடிச்சுது போம்பாளர் ஒரு கட்டைய பிடிச்சிக்கிட்டு கடல்ல நீந்தினார் திருவீட்டில் கன்னியின் கணவர் நான் கடலே என்னை திரும்பி போகவிட கடலேன்னு அவரு மன்றாடினார் நஞ்சு மூத்த நாகராஜாவைப் போல் படமெடுக்கும் கடலே என் நெஞ்சு அழிஞ்சு நானே வந்தா எடுத்துக்கோ கடலேன்னு கூவி அழுதாரு அத்தன் அலையிலையும் அந்த முள்ளச்செடியை அவர் விடவே இல்லை முள்ளச்செடியை விட்டா ரெண்டு கையாலையும் நீந்தலாம்னு தோணினாலும் விட மனமில்ல முள்ளச்செடியை பிடிச்சிட்டு இருக்கிற போம்பாளரை மூழ்கடிக்க கடலுக்கு அதிகாரம் இல்ல கடல் அலையால அடிச்சடிச்சு பார்த்துது இருந்து ஒரு முல்லப்பூ கூட உதர்ல அதனால கடல் அவர் மேல மனசிறங்கி அவரை கடலுங்கரைங்கிற ஒரு தீவுல கொண்டு போய் சேர்த்துது அவர் அங்க கரை ஏறினார் அவர் கையில அந்த முல்லச்செடி இருந்தது அங்க கடலுங்கரை நாடு வாழி ஒருத்தர் இருந்தார் அவர் போம்பாளரை காப்பாத்தி ஒரு கடலோர வீட்டுல தங்க வச்சாரு அவருக்கு ஒரு படகு கட்டி அதுல ஏத்தி ஊருக்கு அனுப்புறதா வாக்குறுதி கொடுத்தாரு கடலுங்கரை தம்புரானோட மகள் பெயரு கடலுங்கர கன்னி அவ பெரிய அழகி கன்னிக்கு தண்ணியோட அழகு கடலுங்கரக் கன்னிக்கு தீயோட அழகு திருவீட்டு குழி முயலோட அழகு கன்னிக்கு கருநாகத்தோட அழகு அவள் ம் என்றாள் கடலுங்கரக் கன்னிக்கு போம்பாளரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை கப்பல் வேலை முடிகிற வரைக்கும் அவர் அங்கேயே தங்க வேண்டியிருக்கு அங்கேருந்து ஏழு கடல் தாண்டித்தான் போம்பாளரோட ஊர் இருக்கு அவரால் வேற எங்கேயும் போக முடியாது ஏன்னா அது ஒரு தீவு கடலுங்கர கன்னி போம்பாளரக் கவர முயற்சி பண்றா கட்டாயப்படுத்தி பார்க்கறா கடல்ல துரத்தி விட்டுருவேன்னு பயமுறுத்தியும் பார்க்கறா அவர் அவளை திரும்பி கூட பார்க்கல அவள் கண்களை பார்த்தபடி கதையை தொடர்ந்து சொன்னான் அவன் எப்போதுமே எதையாவது அப்படி பேசுவதுண்டு படித்தது பார்த்தது ஆனால் எல்லாமே அவள் பார்வையில் கேலிக்குரியவைதான் ஆரம்பத்தில் அந்த கேலி ஓர் இனிய விளையாட்டாக இருந்தது ஆனால் அதன்பின் அதில் பிடிவாதமாக நீடித்த புறக்கணிப்பு அவனை குத்தத் தொடங்கியது அது இயல்பான புறக்கணிப்பு அல்ல நான் புறக்கணிக்கிறேன் என்ற நிலைப்பாடு அதை ஐயமில்லாமல் தெரிவித்தாக வேண்டும் என்னும் உறுதி அதை தெரிவிக்க அவள் கொண்ட வழி கள்ளமற்ற சிறுமித்தனமான கேலி அறியாமையை தன் இளமையின் அடையாளமாக முன்வைப்பது ஒரு வகை தகுதியாகவே அதை நினைத்துக் கொள்வது அதை எப்போது விளையாட்டல்ல என்று உணரத் தொடங்கினான் அதைவிட அதை எப்படி விளையாட்டே என நம்பினான் இந்த முழு ஆடியோ புக்கையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் முழுசா கேட்க மாசா மாசம் ஒரு சின்ன தொகையை சந்தாவா செலுத்தி கதை கதையோசையில் தொடர்ந்து கேளுங்க விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு இது தீபிகா அருணுடன் ஓசை